எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஆளை சந்தித்து அவரோட இடத்துல சமைக்கலாம்னு வந்திருக்கோம். ஒரு முட்டையை வச்சு ஒரு அருமையான டிஷ் பண்ண போகிறோம். ஓகே, அது என்னன்றது அப்புறம் பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி அவர் வந்து நம்ம அண்ணன் தான் வேணாம். அவர் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே, தம்பி நம்ம தோட்டத்துக்கு வாங்க, ஏதாவது ஒரு சமையல் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுறது நம்ம தோட்டத்தில் வச்சு பண்ணுறது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருந்தார். இன்றைக்கி அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். அண்ணே வணக்கம்ண்ணே. வாங்கண்ணே வாங்கண்ணே.
வணக்கம்ப்பா.
வணக்கம் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
எல்லாரும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இப்போ அண்ணனை பற்றி ஒரு சூப்பரான விஷயத்தை இப்படி அண்ணே நல்லா நல்லா இவரை பற்றி ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லணும்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அந்த ரோட்லேருந்து இது எவ்வளோ தூரம் இருக்கு நம்ம இடம்?
எனது ரோட்லேருந்து உனக்கு வந்து ஒரு 500 அடி வரும்.
500 அடி வரும். அகலம் எவ்வளோ வரும்?
இது வந்து 220 அடி.
மொத்தம் எத்தனை சதுர அடி வரும் கணக்கு? அது எத்தனை? இது 2.5 ஏக்கர்.
எனது வந்து 2.5 ஏக்கர்.
2.5 ஏக்கர். முந்தி வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அண்ணன் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே மூத்தவர். நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த இடம் வந்து காடு, மழை, அதாவது காடு தோட்டம்னா என்னன்னா மழை பெஞ்சு தானாக முளைக்கக்கூடியது காடு.
மானாவாரி.
ஆமாம்.
மானாவாரி.
அப்புறமா நம்ம தண்ணி பாய்ச்சி, நம்ம அதாவது கிணத்துலையோ இதுலையோ நம்ம சொந்தமாக தண்ணி பாய்ச்சி வைக்கிறது தோட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில், அப்படி தானே?
ஆமாம், அது தோட்டம்.
ஆமாம். அப்போ காடாக இருந்தது தான் வந்து ரொம்ப, ஆமாம், தோட்டமாக மாற்றி வச்சிருக்காரு.
இன்னைக்கு தோட்டமாக்கி
எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இப்போ அவர்கிட்டே கேட்போம் அது எப்படின்னு. இருந்தாலும் நான் அதுக்கு முன்னாடி நான் தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்போ என்னாச்சுன்னா, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு காலம். ஒரு ரூபா அப்படின்றத கண்ணில் பார்க்குறதே கஷ்டம். அப்படி ஒரு சமயத்தில் ஒரே ஒரு போர் மட்டும் போட்டு இவ்வளோ பெரிய தோட்டம். இப்போ அந்த பக்கம் என்னென்ன போட்டிருக்கீங்க?
கத்திரி போட்டிருக்கேன்.
கத்திரி, மேலே ரோஸு,
ரோஸ் மேலே ரோஸு, கீழே மல்லிகைப்பூ, கத்திரி, மல்லிகைப்பூ, சேம்புல்.
மல்லிகைப்பூ, சீமைப்புல் மாட்டுக்கு. மாடு எத்தனை மாடு இருக்கு?
மாட்டுக்கு சேம்புல். மாடு என்கிட்ட 6 மாடு இருக்குது.
6 மாடு. பால் கொடுக்குது 6 மாடு.
பால் மாடு 3, கணக்கு 3.
தென்னை மரம்லாம் இருக்கானே?
இது பூரா தென்னை மரம் வந்து எனது வந்து ஒரு 180 மரம் தென்னை மரம் இருக்குது.
அடே அப்பா, பார்த்தீங்களா? ஒரே ஒரு போர். என்ன 1000 அடி போர்.
ஒரே போர் 1000 அடி போர்.
அதாவது ஒரு போரை நம்பி நம்ம வீட்டில் கூட ஒரு போரை போட்டு நம்ம தண்ணி வருமானு யோசிப்போம். அந்த கடைசி அஸ்திரம் பிரம்மாஸ்திரம் சொல்லி யூஸ் பண்ணுவாங்க அந்த யுத்தத்துல எல்லாம். அது மாதிரி உயிரை கொடுத்து இது வாழ்வா சாவா, இந்த ஒரு போரை போட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னு எல்லா பணத்தையும் ரெடி பண்ணி அந்த போர் மட்டும் போட்டு, ஒரு வேளை போரில் தண்ணி வந்து வெள்ளாம இல்லைன்னா அவரோட வாழ்க்கையே வீணா போச்சு. அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணி இன்னைக்கு அண்ணன் நல்லா இருக்காரு. அந்த இதை பார்ப்போம் வாங்க. ஒன்றுன்னா சொல்லுங்க, போர் எங்கே இருக்கு?
இப்போ நான் போர் போட்டிருக்குது, அங்கே போர் போட்டிருக்கேன், போட்டுக்கு அங்கிட்டு போட்டிருக்கேன்.
அந்த தொட்டிக்கு அந்த பக்கம். இது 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 என்ன இது?
இது வந்து நான் தொட்டி அந்த இது வந்து கேட்டுவால் மாட்டு மேலே தண்ணி கொண்டு போ சொட்டு நீரில் ஒரு கேட்டுவால்.
ஓ, இங்கேருந்து
இதுலேருந்து நான் போர்லேருந்து தொட்டி இதில் தண்ணி போட்டு இதுலேருந்து மேலே சொட்டு நீரில் பாயும்.
தொட்டியில், இந்த தொட்டியில வந்து தண்ணியை சேமிக்கிறது கிட்டத்தட்ட கிணறு மாதிரி.
தொட்டியில் சேமிக்கும் கிணறு மாதிரி.
இதை எப்படி இது பண்ணிருக்கீங்க?
இது ஜேசிபியில் வந்து தோண்டி 20 ஒரு 50க்கு 50 கவர் உள்ள வாங்கி போட்டிருக்கேன்.
பாலித்தீன் கவர் மாதிரி ஒரு கவர்.
பாலித்தீன் கவர் மட்டும் தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது, தண்ணி இஞ்சாது.
தண்ணி அதில் எஞ்சாது.
எவ்வளோ ஆழம் இருக்கும் அது?
இது இப்போ நெட்டில் வந்து எனக்கு 8-9 அடி காலம் இருக்குது. 2 மணி நேரம் ஓடும், ஒன்றால் மட்டும் இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆள் மட்டும் இருக்கும். ஒரு ஆள் நல்லா மூழ்கி நீச்சல் அடிக்கலாம்.
முழுங்கலாம், தப்புலாம் சொற்கடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்படி அப்படிங்களா?
ஏன்னா போர் வந்து அங்கே இருக்குது. ஆமாம்.
சரி, அதாவது இவரை பற்றி இதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா நாங்கள் சின்ன வயசுல காரை பார்த்தது, தோட்டமாக நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருந்த தம்பி இப்போ வந்து பாரு, நம்ம வீடு சின்ன வீடு வந்து அழகாக கட்டியிருக்காரு. அந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்செடிகள். இந்த செடிகள்லாம் எங்கெங்க கலெக்ட் பண்ணீங்க?
இது வந்து இது பூராமே என் பையன் சின்னவன் வந்து காலேஜ் போகிறேன்.
இந்த
அவன் பூரா இது பூரா ரெடி பண்ணி இந்த பூச்செடி செடியில் வச்சுருக்கேன். இது வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் ஆப்பிளா?
இது வாட்டர் ஆப்பிள்.
இதுதான் வாட்டர் ஆப்பிளா?
ஆமாப்பா, இதுதான் வாட்டர் ஆப்பிள்.
ஆ
இது பற்றி வந்து பூ என்ன பூ கொஞ்சம் எடுக்கலை. இந்த புல்ல உள்ளே இருக்கும் பூ, பூ, இதுதான் பூ, இதுதான் பூ.
ஆமாம், பூ வந்துடல. ஆமாம். ஆ சரி சரி சரி.
ஆனால் புல்ல நல்லா பூ பூக்கும்.
ஆ
நல்ல பழம் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பழமும்.
Super super.
வணக்கம்.
வாப்பா வாப்பா.
வாப்பா வாப்பா.
பெரியப்பா தோட்டம் கூடாது.
ம்
ஆ அதாவதுண்ணே, ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை வந்து தனியாக ஒரு நாளைக்கு சந்திச்சு முழுசா ஒரு உங்கள் லைஃபே ஒரு இதாக ஹிஸ்ட்ரியாக காட்டணும்.
சரிப்பா
சரி, இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்க, அதுக்காக நானும் வந்துட்டேன். டைமும் ரொம்ப ஆயிடுச்சு.
சரிப்பா
இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மட்டனும் சிக்கனும் இது பண்ணல. ஒரு 50-60 முட்டையை வச்சு வெங்காயம் தக்காளியை வெட்டி போட்டு ஒரு பெரிய ஆம்லேட்டாக போட்டு சாப்பிட போகிறோம். சரிங்களா?
சரிப்பா.
நல்லா சாப்பிடுவீங்களே?
சாப்பிடு, நல்லா சூப்பராக சாப்பிடுவேன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த பெரிய எந்த தோசை போடுற மாதிரி பெருசாக போடுறோம், சுத்து கோக்கம் சாப்பிட்றோம்.
ஒரே சிங்கிள் ஆம்லேட்டாக போட போகிறோம். ரைட்டு. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம சமைக்க போகிறோம்.
சரிப்பா சரி.
சரிதானா தம்பி? கறிக்கட்டை எடு, கறிக்கட்டை தூக்கி கொடு. எப்படி பண்ணுறோன்னு பாருங்க. ஒன்றுண்ணா எடுத்து கொடுறாங்க. இதை எடுத்துக்க, சூடம் இதெல்லாம். ஆ போதும். ஃபஸ்ட்டு கறியை பூரா கொட்டிடும். போடுறாங்க, அப்படியே பொறுத்துடா, அப்படியே நெருக்கி வை கறியை. நம்ம விறகுலேயே கூட பற்ற வச்சு பண்ணலாம். ஆனால் கறி கட்டோன்னா அப்படியே நின்று வேகும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த கங்கு உருவாக்குனதுக்கு அப்புறமா நம்ம அந்த தட்டுல தான், ஒரு பெரிய தட்டில் தான் ஆம்லேட் பண்ண போகிறோம். அது அப்படியே அந்த கங்கை வந்து என்ன பண்ண போகிறோம், பரப்பி விட போகிறோம். அந்த தட்டோட அகலத்துக்கு பரப்பி விட்டாதான் நின்று வேகும். ஓகே.
அது வந்து பிரியாணி கிடையாது, ஆம்லேட். பிரியாணி ஆம்லேட், பிரியாணி ஆம்லேட்.
ஆமாம், பிரியாணி
அதாவது செந்தூர் நீ வெயிட் வந்து ஹீட் வந்து மேலே போடுவ, நீ அடியில் வர்ற கறி தம்மு
சூப்பர் சூப்பர். எப்படி காமெடி அடிச்சாரு. ஆமா, அண்ணன் சொன்ன மாதிரி பிரியாணிக்கு தம்மு மேலே விடுவோம், கீழே போட்டு ஆரம்பிக்கிறோம்.
தம்மு கீழே போடுற. பிரியாணிக்கு தம்மு மேலே ஓட்டா தம்மு கீழே ஓடுறீங்க, கறிக்கு தம்மு கீழே ஓடுறீங்க.
அதுதான் உண்மை. இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக கங்காக வரைக்கும் நம்ம அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வெட்டி ஒன்று சேர்த்து வச்சிடலாண்ணே.
சரிப்பா சரிப்பா.
சரியாண்ணே? இது கங்கு உருவாயிடும், அப்படியே காற்றுல உருவாயிடும். அது வரைக்கும் நம்ம அந்த வேலையை பார்த்துருவோம்.
ரெடி ரெடி, பார்ப்போம்.
சரி, நம்ம வந்து 60 முட்டை 2 அட்டையில் வந்து முட்டை வச்சுருக்கோம். 60 முட்டை நம்ம கையில் இருக்குது. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு பக்கம் இருக்கும் பெரிய வெங்காயம். அதை வந்து இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ண போகிறேன் இப்போ. இதை வந்து நம்ம சாதாரண இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயர் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு வெட்டுற மாதிரி வெட்ட வேண்டியதில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். 1 கிலோ வெங்காயத்துமே நம்ம கட் பண்ணிக்குவோம். தம்பி நீ இந்த பச்சை மிளகா காம்பை மட்டும் கேளு. ஒரு 10 15 மிளகா போடு. குட்டி குட்டி மிளகா தானே அது? அதெல்லாம் அவ்வளோ வந்தா போதும்.
ஏப்பா இப்போ நம்ம ஆம்லேட் போகிறோம்ல, இதே அளவில் நம்ம பெருசாக பண்ணி ஏதோ அனாதை ஆசிரமங்கள் அப்படி பிள்ளைங்க சின்ன பிள்ளைகள் இருக்குல்ல, அப்படி பிள்ளைகளுக்கு நீங்கள் இதேமாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கலாம்ல?
நான் சொன்னேன். ஆமாண்ணே. ஆ ஆ ஆமாம் ஆமாம், நியாயமான பேச்சு தானே. எனக்கு தெரியும். நான் பக்கத்தில் இருக்க இதெல்லாம் விசாரிச்சு பார்த்தேன். திண்டுக்கல் சரௌண்டிங்கில் என்ன ஒன்றோ ரெண்டோ அந்த ஒரு பார்வையற்றோர் இல்லம்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்காங்க.
ம். இல்லை அவங்களும் கூட பண்ணலாம்ல?
அதான் போய் கேட்டு போனேன்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஸ்பாட்லேயே வந்து பண்ணி கொடுன்றாங்க.
ஓ, அவங்க ஸ்பாட்டில் இதேமாதிரி ரெடி பண்ணி கொடு அப்படின்றாங்க.
அவங்க ஸ்பாட்டில் போய் நம்ம பண்ணி கொடுக்கணுமா.
சரி சரி சரி.
அப்புறம் ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வெளியில், அதான் வெளியில் சமைச்சு கொண்டு வர வேணாம், இங்கேயே வந்து பண்ணி கொடுங்கன்றாங்க. நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பொருளாவோ இதாவோ பண்ணுங்கன்றாங்க.
அப்படியே பொருளை கொண்டு வந்து கொடுத்துருங்க, நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து நல்லா இருக்காதுல்லப்பா. நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம ஒரு 10 வீடியோ எடுத்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எல்லாரும் கொடுக்குற மாதிரி இருக்குமா?
நம்ம வீடியோ எடுத்து போடணும்னு ஆசைப்படுறோம். ஆமாம், அதுக்கு தோதான இடம் இந்த பக்கத்தில் நம்ம சரௌண்டிங்கில் இல்லைண்ணே.
சரிப்பா.
இல்லைன்னா எனக்கெல்லாம் பிரம்மாண்டமாக செஞ்சு பண்ணணும்னு ஆசை தான்.
சரி சரி சரி.
இப்போ கூட நம்ம 50 60 முட்டைக்கு 100 முட்டை கூட போடலாம், 1000 முட்டை கூட போடலாம்.
மூட்டை கொடுக்கலன்னா நமக்கு ஒரு
இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முடியுமா இந்த முட்டையை? இங்க யாராவது இருக்காங்களா அந்த வேலை செய்கிறவங்க இருந்தால் கொடுக்கலாம்.
இது முடியாது. அதைத்தான் அப்படித்தான் சொல்கிறேன். அதைத்தான் நம்ம இங்கே பண்ணுறது அங்கே பண்ணணும்னா அவங்க வந்து அங்கே பண்ணுறது நமக்கு அந்த போய் வர தோது லொக்கேஷன் இடம் பார்க்கணும் செய்யணும்.
ம் ஆமாம்,
அவங்க அந்த பிள்ளைகள்கிட்ட இருக்கிறதுல.
அதுதான் பிரச்சனை. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ஆம்லேட்டே பண்ணாலும் இப்போ நம்ம திங்க முடியாது.
ம்.
பக்கத்தில் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்கள தான் கூப்பிட்டு கொடுக்க போகிறோம்.
கொடுக்கணும். சரி சரி. அடுத்து என்னப்பா?
பச்சை மிளகாய் வெட்டிடலாம்னே, வெங்காயத்தை வெட்டியாச்சு.
சரி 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 சரி.
பச்சை மிளகாயை மட்டும் இதே மாதிரி துண்டு துண்டாக வெட்டிட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு பண்ணுவோம், நல்லாயிருக்கும்.
சரிப்பா. ம். சரிப்பா.
அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆம்லேட் தக்காளி, தக்காளி ஆம்லேட்.
ஆமாம், சூப்பராக இருக்கும்ண்ணே.
ம்.
ஆனால் என்ன தெரியுங்களா, வச்சு சாப்பிடும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். தக்காளி போட்டால்
இது உடனே உடனே எல்லாரும் மக்கள் கொடுத்து சாப்பிட, எல்லாத்தையும் உடனே கொடுத்து சாப்பிட விட்ருவோம்.
சுட சுட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆமாம், இப்போ இந்த பச்சை மிளகாயை வெட்டிடுறேன்.
ஆ ஓகேப்பா.
பச்சை மிளகாயை வெட்டியாச்சுண்ணே, இது ஒரு மூலையில் போட்டுருவோம்.
ஆ சரிப்பா. சரி சரி சரி.
இப்போ நம்ம தக்காளி மட்டும் 2 தக்காளி வெட்டினா போதும்.
அடுத்து தக்காளி வெட்டுறோம்.
ஆமாம், 2 தக்காளி பழத்தை வெட்டிடுவோம், போதும்.
ம்
நல்லா எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணோம்னா அந்த தக்காளி இருக்குதே தெரியாது. என்னண்ணே
ம். இப்போ வந்து நம்ம எவ்வளோ தூரம் சிறுசாக பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு உள்ளுக்கு தக்காளி போடுற மாதிரி ஆம்லேட்டில் தெரியாது.
தெரியாது. பெருசு பெருசாக துண்டு துண்டாக போட்டோம்னா தெரியும்.
கொஞ்சம் பெருசாக இருந்தால் தக்காளி அப்படின்றது தெரிய மாதிரி.
அப்புறம் அது ஒரு வேக்காடு இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது நீங்கள் உங்களுக்கு அனுபவம் இருக்குன்றதுனால கேட்குறேன்.
என்னப்பா? ம்.
என்னண்ணே இது, நான் காலையில் பயங்கர வெயில், வரவே முடியல.
சரி.
உண்மையில நான் காட்டுக்கு வரும்போது வேர்த்து போய் வந்தேன்.
ம்.
அப்புறமா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சு.
தூத்து விழுகுது. இப்போ ஃபுல் போடும்.
மோளம் போட்டிருக்கு.
இப்போ
என்னண்ணே இது? இது என்ன இப்படிதான் இருக்குமா எல்லா காலத்துலயும்? எனக்கு
எல்லா காலத்துலேயும் அப்படிலாம் இருக்காதுப்பா. இந்த உட்கார்லையும் வெயிலாம் நல்லா இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு இந்த கிலோமீட்டர் நல்லா இருக்கு. இன்னைக்கு நீ மதியம் வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு?
இல்லை இப்படி என்ன இப்படிதான் எல்லா வருஷமும் இருக்குமா, இல்லை இப்பதான் அப்படி இருக்கான்னு கேட்குறேன்.
இப்போதான் அப்படி இருக்கு.
இப்பதான் அப்படி இருக்கு.
ஆமாம், முதல்லாம் வந்து மாறுது.
காலம் மாறுது.
முதல்ல இருந்த காலத்துக்கு இப்போ வந்து வித்தியாச வித்தியாசம் மாறுது.
ம். ஆனால் கிளைமேட் சூப்பராக இருக்கு. இப்போ கிளைமேட் சூப்பராக இருக்கு.
மதியத்துக்கு நீ வந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கு.
ம். இப்படியே இருந்துச்சுன்னா லைஃப் லாங்க நல்லா தான் இருக்கேன், எந்த டென்ஷனும் இல்லாமல்.
வெயில் வேணும்ல.
வெயில் வேணும், இந்த வெயில் போதும்.
வெயில் இந்த வெயில் போதுன்றேன்.
நம்ம மதியம் இருந்த வெயில் இல்லைன்னா
இந்த வெயில் ஏதாவது மீடியமா இருக்குல்ல தம்பி, வெயிலும் இல்லாம மழையும் இல்லாம மீடியமா இருக்குல்ல, இது அருமையான கிளைமேட்.
இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்போ நம்மளை தூத்த விழுந்துச்சுல, இப்போ மழை பெஞ்சுல ஆம்லேட் போட விடாமல்
ஆமாம் ஆமாம்.
ஆமா
நம்மளை ரெடி பண்ண முடியாது. அடுப்பு ரெடி ஆயிடுச்சுப்பா.
சரி, அடுப்பு ரெடி ஆயிடுச்சு தம்பி.
ம்
இது தட்டை தூக்கு, இந்த இது தக்காளி ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டையை தூக்கி உடச்சி ஒன்று ஒன்றா ஊற்றுவோம், ரைட்டா? என்னண்ணே தயாரா இருக்கீங்களா?
சரிப்பா, தயாராக இருக்கேன் நான்.
இங்கே வரண்ணே, தக்காளியும் எடுத்தாச்சு.
இதையும் தக்காளியும் ஒரு ஒரு கொட்டியிருப்பா தக்காளி.
அப்படியே ஒரு ஓரமாக கொட்டிடுவா. தக்காளியை கொட்டிடணும் ஒரு பக்கம், அவ்வளோதானே.
ம்
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முட்டையை உடச்சி ஊற்றி ஆரம்பிக்க போகிறோம்.
ம் சரிப்பா.
சரியாண்ணே?
என்னப்பா?
முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம்.
சரிப்பா.
அதை இப்படி போடணே, இப்படி போடணே.
இப்படி
அந்த அட்டையை எடுத்து இங்கிட்டு இங்கிட்டும் ஒன்று ஒன்று வைங்கண்ணே. இப்படி வச்சுக்கலாம் நடுவில்.
இந்தப்பா வாங்கத்தி.
இப்படி வச்சுக்கலாம் தம்பி. ஆளுக்கு ஒன்று எடுத்து அந்த கத்தியும் எடுத்துக்கங்க.
இந்தப்பா இப்படி வச்சுக்க.
ஆளுக்கு ஒன்று உடச்சி உடச்சி ஊற்றுறோம், சரியா?
ஆ சரிப்பா.
ஊற்றிடலாமா?
ஆ ஊற்றிடலாம்.
டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பார்க்கணும் இப்போ.
ம்
ம். கங்கு உருவாயிருச்சு ஃபுல்லாக.
உடச்சு
எதோ எதா தம்பி, சும்மா இந்தா அப்படி தட்ட வேண்டியது, சும்மா தைரியமாக அப்படியே பொழந்துதா, அவ்வளோதான். தெரியும். அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது.
என்னங்க
முட்டை எண்ணிக்கலாம்ல நம்ம
எனக்கு இப்படி அடிச்சு விட்டுருக்கீங்க.
தம்பி.
ஏப்பா மொத்தம் எத்தனை முட்டை உடைக்கிறீங்க?
மொத்தம் என்ன என்ன இல்லைண்ணே, இது ஒவ்வொரு அட்டையிலையும் 30 30 2 60 இருக்குண்ணே மொத்தம்.
உடச்சி ஊற்றுப்பா, எல்லாரும் மக்கள் சாப்பிட்டு நிறைய உடச்சி ஊற்றி பெரிய ஆம்லேட்டை போட்டு
மக்கள் எங்கண்ணே? ம்.
இது எப்படி நொறுங்காம ஈஸியாக உடைக்கிறது?
இந்த உடச்சு கட்டுறேன் பாரு. நீ வந்து கத்தி எப்படி வச்சு பதமான பக்கம் வச்சு விட்டோம் அப்படி இல்லை, கத்தி மொன்னையா இருக்கும் பாரு, அந்த பக்கம் வச்சு சும்மா இருந்தா அவ்வளோதான்.
ஆ அப்படியா?
தட்டிட்டு அப்படியே அவ்வளோதான். எதே மாதிரி பண்ணு. அவ்வளோதான்.
ம்.
நான் வந்து இப்படி பண்ணுவேன். நீங்கள் ரெண்டு பேரும் கத்தியில் உடைக்கிறீங்க, எனக்கு கத்தி இல்லை, அதனால நான் ஒரு வித்தியாசம் உடைக்கலாம்னு இருக்கேன்.
ஆமாம் சரி. கடிச்சு குடிக்க போறீங்களா?
இப்போ பாருங்க, இது முட்டை இப்போ இருக்குல்ல,
சரி. ஆமாம். என்ன பயங்கரமான வேலையா இருக்கு.
அவ்வளோதானே?
எங்கண்ணே கற்றுக்கிட்டு
கத்திலாம் எதுக்கு?
கத்தி இல்லை எனக்கு, கத்தி இல்லாமல் எடுக்கிறேன்,
வந்தீங்க இதெல்லாம்? ஏய், இப்படி தெரிஞ்சு கத்தியே இல்லாம வந்துருக்கலாமாடா.
அவ்வளோதான்.
ஆமா.
நமக்கு கத்தி தேவையில்லை.
அதான் வல்லவனுக்கும் புல்லு ஆயுதம்னுவாங்கல்ல, அதான் உண்மை.
அதான் அதான் உண்மை. அதனால இந்த இப்படி ஒரு தட்டு தட்டுறோம்.
அண்ணன் சும்மாவா வெறும் நிலத்தை ஒரு போரை போட்டு இந்த அளவுக்கு பெரிய மனுஷனை ஒரு ஆள் டிவிலாம் எனக்கு பேட்டி எடுத்துட்டு போகிற அளவுக்கு இப்போ வளர்ந்துட்டார்ல
ஆ.
ஆமாம், இப்போ வந்து சூதான மெதுவாக இப்படி அப்படிங்க சாஞ்சிராம ஸ்கோலராக தட்டி இப்படி தட்டினா வேலை முடிஞ்சுச்சு.
அண்ணன்.
அவ்வளோதான், 60 முட்டையும் உடச்சிச்சு.
இந்த பொறுப்பா 60வது முட்டை நான் தான் உடைக்கிறேன்.
ம், உடைங்க உடைங்க.
இந்த பார்த்துக்க
சூப்பர்.
அண்ணே, அண்ணல் ரெடி ஆயிடுச்சு, உடச்சாச்சு.
கங்கு ரெடி ஆயிடுச்சு. 60 முட்டை உடச்சிட்டோம்ல, அந்த அட்டையை ஓரம் கட்டுங்க, அப்படியே மீனை வச்சு கலக்கிடுவோம். இப்போ நம்மகிட்ட இந்த 60 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், மற்ற கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். தம்பி அதை கட் பண்ணி வச்சிருக்க எடுத்து கொடுப்பா.
ஆ இந்தப்பா.
ஃபர்ஸ்ட் அப்படியே வெங்காயத்தை தள்ளி விடு. அதில் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை அப்படியே அந்த முட்டையில் சேர்த்துக்கோங்க தம்பி.
ம் சரிப்பா. வெங்காயம் போதுமாப்பா?
போதும், 1 கிலோ வெங்காயம் போதும்.
ம்
நம்ம வாழ்ந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆம்லேட்டுக்கு என்ன இருக்குது. அடுத்து இந்த பச்சை மிளகாயை சேர்த்துருவோம். ஓகேவா?
ம்
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்படியே தக்காளியை சேர்த்துருவோம். இன்னைக்கு வேற லெவலில் இருக்க போகுது ஆம்லேட்டு.
கலர்ஃபுல்லாக இருக்குல்லப்பா.
ரைட்டா?
ஆ ம்
இப்போ இந்த 60 முட்டைக்கு இந்த ஒரு சின்ன ஸ்பூனு, டீஸ்பூன் அளவுன்னே சொல்லலாம், ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
சரிப்பா. மஞ்சள் தூள். ம் மஞ்சள் தூள்.
சரியா? மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ம்
2 ஸ்பூனு மிளகாத்தூள். 1, 2, 3, 4 மிளகுத்தூள்.
ம் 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 ஓகே.
சரியா? அப்புறம் ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவு உப்பு.
அப்புறம் உப்பு.
ஓகே.
ம் இந்த பக்கம்
இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். சரியா?
ம்
அப்படியே கலந்து விட்றோம்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருப்பா.
அப்படியே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம்
அந்த பொடியெல்லாம் கலங்காது முட்டையில். அப்படி குத்தி குத்தி கலந்து விடணும்.
வீட்டிலனா நம்ம ரெண்டு முட்டையை வச்சு அழகாக கலக்கலாம். இது கலக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல.
ம், கரெக்டாக ஒரு அலச வச்சிருந்தேன். இந்த முட்டையை கலக்கிட்டேன். இப்போ நம்ம வச்சு அப்படியே ஆம்லேட் ஊற்றுறது மட்டும் என்ன வேலை. ஆ
ஆ இருக்கும். அப்படியே மேலே தூக்குங்க, கொஞ்சம் கலக்கிறோம்.
ம், போதும்ண்ணா. ம், போதும். எப்படி அனல் ஏறுது தெரியுதானே? ம், நல்லா அப்படி பரப்பி விடணும்
ம் இந்தப்பா.
தம்பி. நல்லா பரப்பி விட்டாச்சு. ஆ, அப்படியே இப்போ இதை வச்சுருவோமா?
ம் வச்சிடலாம்.
எண்ணெய் எடுத்துக்கோ, எண்ணெய் எடுத்துக்கோ. நல்லா கலக்கி விட்டு ஊற்றிடுவோமா?
ஊற்றிடலாம். ம் ஊற்றிடலாம்ப்பா.
எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆ, இல்லை சூடாயிருச்சு, சூடாயிருச்சு.
இருக்கான்னு ஒரு டெஸ்ட் பண்ணிக்கப்பா.
ஏற்கனவே கொஞ்சம் இந்த மேலே
ஆம்லேட் வாடை எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
கம கமனா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு முட்டை ரெண்டு முட்டையை தானே வாடை பிடிச்சிருப்போம்.
ஆமாம்,
50 60 முட்டையும் ஒரே டைத்தில் வாடை பிடிக்கிறோம் பாருங்க.
இப்போ வந்து ஆம்லேட் வாடை வந்துருச்சு.
வந்துருச்சு.
இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகணும்.
ம்,
இப்போ வந்து நீ பிரியாணி தம் போடல, ஆம்லேட் தம் போட்டுருக்க
தம் பிரியாணி மாதிரி பண்ணுறோம்.
பண்ணுறோம்.
ம்,
இது பெரட்டுறது கரண்டி பெரட்டுறது
இது எப்படி பெரட்டுதுன்னு கேட்குறீங்களா? அப்படியே பிச்சு சாப்பிட வேண்டியதானே.
அப்படியே ரவுண்டாக உட்காந்து பிச்சு
ரவுண்டாக ஆம்லேட் கைக்கு வந்துருச்சுன்னா பத்தாதா உங்களுக்கு?
அவ்வளோதான்.
ஆ, என்ன சொல்றீங்க?
இன்னும் கொஞ்சம் வேகட்டும்ப்பா.
என்ன கப்புன்னு ஆகிட்டீங்க?
பெரட்டுறதுக்கு கரண்டி என்ன செய்யறேன்னு அப்படியே சாப்பிடுவேன்னு சொன்னால் பெரட்டுறது
ஏன்னா இதே மாதிரி இன்னொரு தட்டு வச்சிருக்கோம்ல, அதில் எண்ணெயை தடவி கவுத்துறோம்.
சரி ரைட் ரைட்டு சரி,
அப்படியே நம்ம என்ன செய்யறோம், இப்போ 2 பேரும் 3 பேரும் சேர்ந்து படக்குன்னு திருப்பி போட்டு அந்த பக்கம் வச்சிடறோம். இது எடுத்துடுறோம்.
அப்படியே தூக்கி வைக்கிறோம்,
முடிஞ்சு 5 நிமிஷம் சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம்.
இப்போ கிட்டத்தட்ட ஓரம்லாம் வந்துருச்சு. நடுவில்
வாடை இன்னும் வந்து வாடை கூடுது ஆம்லேட் வாடை.
ஆம்லேட் வேணும் கூடும்ல.
இதுதான்ப்பா நல்லா வாடை வருது.
ஏன்பா பார்க்கறதுக்கு பீஸா மாதிரியே இருக்குல்ல?
பீஸா மாதிரி எப்படி கலர் எப்படி இருக்கு? என்னென்ன கலர் இருக்கு பாரு.
சிவப்பு
வானவில் கலர் மாதிரி எல்லா கலரும் இருக்கா?
நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம்,
ம்
வெங்காயம்.
எல்லாமே போட்டிருக்கோம்ல.
ம், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் தம்பி.
தக்காளி.
இப்போ இதை லேசாக கரண்டியில் வச்சு எதுவும் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
தக்காளி போட்டு ஆம்லேட் ஒன்றுமே வேணாம். ஒன்றும் வந்து அப்படியே வந்துக்கிட்டே போகுதா?
ம்
இப்போ நடுவுலையுமே வந்துருச்சு. கீழே அந்த தட்டு இப்போ மூடி வந்து பள்ளமாக இருக்கிறதுனால வேகாத மாதிரி தெரியல.
ஆ
லைட்டாக இந்த கலருக்கு வந்தோடனே நம்ம தூக்கி போட்டு கவுத்திடுறோம். சரி தானே?
சரிப்பா.
அவ்வளோதான்.
இதெல்லாம் எங்கே பழகிட்டு வந்த? இப்படி ஆம்லேட் போடுறதில்ல நீ தானே நான் பார்க்குறோம்.
ஒரு யோசனை தானே.
ஆ
நம்ம இமயமலை உச்சியில் போய் ஏறணும்னு நினச்சி போகிறாங்களா இல்லையா?
ஆமாம்,
எவனுமே போக கடவுளே போக முடியாதுன்றாங்க, அந்த இடத்துக்கு போகிறாங்க. அது மாதிரி ஒரு முயற்சி தான்.
பரவாயில்ல, நல்ல முயற்சி.
கொஞ்சம் சும்மா 2 கங்கு
ஓரக்கால் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த பக்கம் வந்துருச்சு. என்ன போகிறோம் கரெக்டாக இருக்கா?
சரிங்களா? நல்லா வந்துருச்சு. இந்த நானும் டோட்டலாக இழுத்துடலாம்ண்ணே.
கீழே பார்த்துக்க.
இதெல்லாம் பஞ்சாயத்தே இல்லை
அதேப்பா அங்கிட்டு கொஞ்சம் இறக்கமாயிடுச்சுடா. அங்கிட்டு என்ன போகலை, கொஞ்சம் நான் நிமித்திக்கிட்டு டூன்னு நிமித்திருந்தோமா.
தம்பி. நானே இந்த தட்டை பிடிங்க, எண்ணெய் ஓப்பன் பண்ணு. அதாவது இந்த தட்டை கவுத்துடணும்ண்ணே.
சரிப்பா.
இதுலேயும் எண்ணெய் ஊற்றிக்கணும். இல்லைன்னா ஃபைனலாக என்ன ஆயிரும், ஒட்டிக்கிறோம்.
ம் சூடாக இருந்தாலும் இதில் பூரா ஒட்டிடும்.
ஆமாம், இது எப்படி சும்மா அப்படியே
ம் சரிப்பா.
சரியாண்ணே?
சரிப்பா.
இப்போ இது மேலே அப்படியே கவுத்திடுவோமா?
ஆ சரிப்பா.
கவுத்துங்க. சரி.
வச்சாச்சு.
இப்போ நம்ம என்ன செய்யணும், தூக்கி அப்படியே பரட்டணும். சரியாண்ணே?
சரிப்பா.
இங்கே மேலே இப்படி வச்சுக்கோங்க.
ம் ம்
கையை இப்படி கொண்டு வாங்க, தூக்குங்க. அப்படியே தூக்கி 1 2 3 சொல்லி சாத்திக்கலாம்.
1
பொறுங்க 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 பொறுங்க. ரெடி, 1 2 3.
ம்
அப்படியே வேணும், அப்படியே வேணும். அவ்வளோதான். வணக்கம்.
கையை எடுத்துக்கோ, உன் கையை எடுத்துக்கோ. சுட்டுதா
இல்லை இல்லை,
இல்லைன்னா கோளாறு ஆயிருக்கு.
ரெண்டாக உடஞ்சிட்டேன் ஆம்லேட்டு. எங்கே கரண்டி?
அதை மட்டும் தள்ளு.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே எடுத்துக்கப்பா. இது புரியாது.
யார் அங்கே நிப்பட்டு வந்துட்டியா?
இப்போ வந்து ஆம்லேட்டை கஷ்டப்பட்டு பிரட்டிட்டோம். அதே மொதல் இருந்த இது மாதிரி பிளேட்டில் வந்து ஒரு பக்கம் சாய்வாக இருந்ததுனால ஒரு பக்கம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே ரெண்டாக உடச்சிச்சு ஆம்லேட். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆம்லேட் நல்லா வந்துருச்சு. அந்த இதை தூக்கணும், கீழே வந்து நெருப்பு இருக்கு இல்லையா, அதை சுட்டுன்றதுனால நெருப்புல வெளியே தள்ளி விட்டோம். இப்போ மறுபடியும் ஆம்லேட்டை கவுத்தி போட்டு கீழே ஒரு 2 நிமிஷம் வேக விடலாம். என்ன அப்படியே கீழே அந்த கங்கை தள்ளி விடுங்க, அவ்வளோதான்.
சரிப்பா.
ஆனால் அப்படியே இருக்கணும் அது.
ஆனால் இருக்கு, அப்படியே இருக்கு.
ஆமாம், சென்டரில் மட்டும் நல்லா விட போதும், ஓரமில் வந்துருச்சு.
சென்டரு சென்டர் தான்.
ம் என்னண்ணே ஆம்லேட் சாப்பிடலாமா?
என்னப்பா சாப்பிடுவோம். ஆம்லேட் ஆம்லெட்டு எப்படி எப்படி ஆம்லெட் மாதிரி இது என்னதுன்னா நீ சொன்ன மாதிரி பிர்கா பர்கர் பீஸா
எப்படி கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஒரு அருமையான ஆம்லேட். பீஸாவா?
பீஸா.
ஓகே, இப்போ ஆம்லேட் ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. நம்ம அதாவது ரெண்டாவது திருப்பி போட்ட பாருங்க, இந்த சைடும் நல்லா வந்துருச்சு. ஃபைனலாக பெப்பர் பொடியை லைட்டாக தூவி விட்டு அப்படியே இறக்கிடுவோம். நல்லா பெப்பர் பொடி தூவினா தான் ஆம்லேட்டுக்கு இது அப்படியே நல்லா ரெடி ஆயிடுச்சு.
நல்லா ரெடி ஆயிடுச்சாப்பா ஆம்லேட்?
அவ்வளோதான்.
ம், இறக்கிடலாமா?
ரைட்டா? இறக்கலாம் இறக்கலாம் இறக்கலாமா?
ம், இறக்கிடலாம்.
சூப்பர் சூப்பர். எங்கண்ணே வச்சுக்கலாம்?
இப்படி வச்சிடலாம்.
அந்த இது என்ன கொஞ்சம் சைடில் இருக்கு,
சைடில் இருக்காங்க பார்த்துக்க.
அண்ணா டேஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம்ப்பா.
நம்ம தோட்டத்தில் வேலை செஞ்ச, ஆமாம்,
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட கொடுப்போம். நம்மளும் டேஸ்ட் பார்ப்போம்.
இப்போ வேலை செஞ்சவங்களாம் வீட்டுக்கு திரும்பி போய்க்கிருந்தாங்க. இப்போ கூப்பிட்ட பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க.
வரட்டு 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 டேஸ்ட் பார்ப்போம்.
நம்ம அதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்துருவோம். நல்லா வாய் நிறைய எடுத்து தின்னுவோம். சாப்பிட.
இந்த தோசை கரண்டியில் வெட்டிக்கலாமா?
ம்,
சூப்பராக இருக்குப்பா. அதாவது கல்லில் போடுறதுக்கும் கறிக்கொட்டையில் போட்ட ஆம்லெட் இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது.
ம், நல்லா வந்துருக்குப்பா.
செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்குப்பா.
இன்னும் இருக்கு அப்படியே சாப்பிடலாம்ண்ணே. அந்த வரவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொடுத்து விட்ருவோம்.
வரட்டு வரட்டு வரட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆம்லேட்டு உண்மையிலே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா தரமாக வந்திருக்கு. கண்டிப்பாக இதேமாதிரி பல்காக 10 மூட்டை 20 மூட்டை 50 மூட்டை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது வேற மாதிரி சூப்பராக லெவல் டேஸ்ட்டில் இருக்குது.
ம்.
ஓகே, இப்போ நம்ம வேலை செஞ்ச பெண்கள் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்ப்பா.
அது பக்கத்தில் இந்த பொருள்
அது கலர் அங்கேல இருக்கு.
சூப்பராக இருந்தேனே.
அது தண்ணி வைக்காம எடுத்துடா சொல்லி. ஏன் அந்த இருக்கிற டப்பால அந்த
என்னம்மா நல்லா இருக்கா என்னன்னு ஒன்றும் சொல்ல மாட்டீங்க.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
பீஸா.
அந்த
அதே பீச்சா கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும்.
ஏமா அந்த அது சாப்பிட்டு அதுக்கு கொடுத்தாச்சா?
உட்காந்து கூட சாப்பிடுங்க. உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கோ?
அருமையாக வந்தது.
அதாவது நம்ம எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்றோமோ அந்த அளவுக்கு டேஸ்டாக தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு 60 முட்டையை ஒரே ஆம்லேட்டாக போட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா கஷ்டம் தான்.
ஆமாம்.
ஆனால் ரெண்டா உடஞ்சிருச்சு.
ம்.
பரட்டுறப்ப ரெண்டா உடஞ்சிருச்சு. காரணம் அந்த பிளேட்டு கனமில்லாத பிளேட்டு. நல்லா கனமான பிளேட்டில் போட்டால் டக்குன்னு பிறண்டு வந்துடும். கனமில்லாத பிளேட்டு. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த அளவுக்கு வந்ததே நல்லா தான் இருக்கு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற அடுத்தடுத்த வீடியோக்களை என்ன மாதிரி வீடியோக்கள் பண்ணலாம் அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.